அடக்குமுறைகளை உடைத்தெறிய வேண்டும் என்பதற்கான அற்புத தத்துவத்தை உள்வாங்கிக் கொண்ட இமானுவேல் சேகரனார் அவர்கள் சிறுவயதிலேயே சாதிய கொடுமைகள், ஆங்கிலேய பேரரசு ஒருமுறை ஒட்டுமொத்தமாக தமிழர்களை அடக்குகிறது, இன்னொரு புறம் சாதிய மேதாவிகள் ஒருபுறம் நம்மை அடக்கி கொண்டிருக்கிறார்கள். அனைத்து அடக்குமுறைகளிலிருந்துதான் ஒரு விடுதலை பிறக்கும் என்கிற தத்துவ வரிகளுக்கு ஏற்ப இமானுவேல் சேகரனார் அவர்கள் எப்படியாவது இமானுவேல் சேகரனாரை கொலை செய்ய வேண்டும் என்கிற கொலைவெறியோடு பரமக்குடி, முதுகுளத்தூர் உள்ளிட்ட பல பகுதிகளில் பசும்பொன் திருமகனார் அவர்களின் சமூக கட்டமைப்பை சார்ந்த தேவர் மக்களுக்கும் இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய சமூக கட்டமைப்பைச் சேர்ந்த தேவேந்திரகுல வேளாளர்களுக்கும் இடையே பகை மூண்டது, கலவரம் வெடித்தது. இரு தரப்பிலும் சுமார் 85 பேர் கொல்லப்படுகிற கலவரமாக ஏன் இதுவரை அதிகளவு படுகொலைகளை நிகழ்த்தியிருக்கிற தேசமாக பரமக்குடி முதுகுளத்தூர் கலவரம்தான். பரமக்குடியிலே ஒரு நிகழ்ச்சியை முடித்துவிட்டு இரவு பயணமாக வீட்டிற்கு செல்லுவதற்காக போய்கொண்டிருக்கிற போது தனது 33வது வயதில் 6 பேர் கொண்ட கும்பலால்.
இன்றைய நேர்காணலின் சிறப்பு விருந்தினர் பிரபல பத்திரிகையாளர் முகிலன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா நம்ம குரு பூஜை சொல்லுவாங்க இல்லையா? பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட குரு பூஜை, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இமானுவேல் சேகரனாரோட குரு பூஜை சொல்லுவாங்க. இப்போ கூட ரீசெண்டாக இமானுவேல் சேகரனார் குரு பூஜை எல்லாரும் நடத்துனாங்க. யார் சார் இந்த இமானுவேல் சேகரனார்? எதுக்காக அந்த குரு பூஜையை நடத்துகிறாங்க?
மருவிருக்கும் கூந்தல் மனையால் அருகில் இருக்க தாலியருமோ இரவுனக்கு என்று ஒரு தமிழிசை புலவன் கல்லல் மாநகரிலிருந்து திருப்பத்தூர் மாநகரை நோக்கி அடர்ந்த வனத்திற்குள் வந்து கொண்டிருக்கிற போது கயவர்கள் புலவனின் மனைவியினுடைய கழுத்திலே கிடந்த தாலியை அறுத்து கொண்டு செல்கிற அற்புத காட்சி, அலங்கோல காட்சி. அந்த புண்ணிய தேசத்திற்கு பக்கத்தில் இருக்கிற பரமக்குடி முதுகுளத்தூர் வரலாற்றின் வீரகாவியத்தை எழுதிய குக்கிராமங்கள். வீரம் இருக்குதடா விளஞ்ச மண்ணு வணங்குதடா, ஈரம் இருக்குதடா இமானுவேல் பிறந்ததடா என்று இன்றைக்கும் அந்த பகுதியில் கிராமத்து வரிகளை முழங்கி வருகிற ஒப்பாரி பாடல்களையும் வீரம் செறிந்த மரபு பாடல்களையும் கேட்க முடிகிற காதுகள் ஏராளம். சாதியை ஒழிக்க வந்த சதிகாரனை அழிக்க வந்த சரித்திரன் சேகரனடா, முதுகுளத்தூர் அதிருமடா, பரமக்குடி பதறுமடா, இமானுவேல் போகும்போது. இதிகாசம் மாறுமடா, இமயமலை சரியுமடா, இமானுவேல் நடக்கும்போது என்று ஒரு ஒப்பாரி காவியத்தை நாம் இன்றும் காணுகிற ஒரு கேட்கிற சூழல். இமானுவேல் சேகரனாருடைய 100வது பிறந்த நாளை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ராமநாதபுரம் மாவட்டம் வரலாற்றிற்கு சொந்தமான பூமியாக இருந்தாலும் முதுகுளத்தூருக்கு பக்கத்திலே செல்லூர் என்கிற கிராமத்தில் 9/10/1924 ஆண்டு ஒரு தலைமை ஆசிரியராக பணி செய்த வேதநாயகத்திற்கும் ஞானசுந்தரிக்கும் இடையே பிறந்த மூத்த மகன். அடக்குமுறைகளை உடைத்தெறிய வேண்டும் என்பதற்கான அற்புத தத்துவத்தை உள்வாங்கிக் கொண்ட இமானுவேல் சேகரனார் அவர்கள் சிறுவயதிலேயே சாதிய கொடுமைகள் கோலோச்சுகிற அந்த தேசத்தில் உடைத்தெறியப்பட வேண்டிய சனாதன கோட்பாடுகளை உள்வாங்கிக் கொண்டு போராடத் தொடங்கினார். 2000 ஆண்டுகளுக்கு முன்பு வேட்டியை இறக்கவிட்டு பூமி கூட்டவிட்டு அழகு பார்த்தீர்கள், நடந்தோம் 2000 ஆண்டுகளாய். கையிலே காலணியை பிடித்து நடக்கச் சொன்னீர்கள், 2000 ஆண்டுகளாய் நடந்தோம். மேலாடைகள் இல்லாமல் தோளிலே கிடந்த துண்டை தூக்கி கம்புக்கூட்டுக்குள் வைத்து நடக்கச் சொன்னீர்கள், நடந்தோம். தவித்த வாய்க்கு தண்ணீர் கேட்டபோது எட்டி நின்று உள்ளங்கையிலே தண்ணீர் ஊற்றினீர்கள், நக்கி குடித்தோம். கொட்டாங்குச்சியில் தேநீர் குடித்தாலும் சுவையாக இருந்தது. ஆனால் கொடுத்த கொட்டாங்குச்சி இன்னும் அழியாமலே இருக்கிறது. அடக்குமுறைகளுக்கு அளவிடற்கரியாத சனாதன கோட்பாடுகளை உள்வாங்கிக் கொண்ட பிற்போக்கு சாதிகள் எல்லாம் இழிவான சாதிகளை இழிவானதாகவே கருதுகிற சூழல் கோலோச்சியது. இவ்வாறான சூழலில்தான் 1924 செல்லூரில் பிறந்த இமானுவேல் சேகரனார் தனது 13 வயதில் களத்தில் புறப்படுகிறார். இரட்டை குவளை முறைகள், அடக்குமுறைகள், தெருவிலே நடப்பதற்கு சுவர் என்றெல்லாம் சாதிய தீண்டாமையிலே உடைத்தெறியப்பட வேண்டும் என்று கருதிய இமானுவேல் சேகரனார் அவர்கள் ஆங்கிலேய பேரரசு ஒருமுறை ஒட்டுமொத்தமாக தமிழர்களை அடக்குகிறது, இன்னொரு புறம் சாதிய மேதாவிகள் ஒருபுறம் நம்மை அடக்கி கொண்டிருக்கிறார்கள். அனைத்து அடக்குமுறைகளிலிருந்துதான் ஒரு விடுதலை பிறக்கும் என்கிற தத்துவ வரிகளுக்கு ஏற்ப இமானுவேல் சேகரனார் அவர்கள் செல்லூரில் பிறந்தபோது 18வது வயதில் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை காந்தியடிகள் டெல்லியிலிருந்து ஆரம்பித்து தொடங்குகிற அந்த நிகழ்ச்சியில் இமானுவேல் சேகரனார் அவர்கள் பரமக்குடியில் தனது 18வது வயதில் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் தனது இந்திய சுதந்திரத்தினுடைய வேட்கையின் தாகத்தை தனித்து கொள்ளாமல் இருப்பதற்கு களத்திலே போராடிய மகத்தான போர் மறவர். வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில், ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்து கொண்டு வீரம் செறிந்த ஒரு போர் மரபை உள்வாங்கிக் கொண்டவர். அதற்காகவே அவர் 3 முறை சிறைப்படுத்தப்படுகிறார். 19 வயதில் அருப்புக்கோட்டையில் இரட்டை கோலை முறை. மனிதன் மனிதனாக பிரிந்து கிடக்கிறான். சாதியம் மமதி பிடித்து ஆடுகிறது. கொட்டாங்குச்சியில் தேநீர் கொடுப்பதால் சாதிய தீண்டாமை தலை தோங்கி கிடக்கிறது என்ற 18வது வயதில் ஒரு புரட்சி கனலை இதயத்திற்குள் எழுப்பிக் கொண்ட இமானுவேல் சேகரனார் அவர்கள் கடுமையான போராட்டத்தை அருப்புக்கோட்டையிலே முன்னெடுக்கிறார், வெற்றியும் பெறுகிறார். இரட்டை கோலை முறையை அருப்புக்கோட்டையில்தான் முதன் முதலாக தமிழ்நாட்டில் ஒழிக்கிற போராட்டத்தை முன்னெடுத்த பேராற்றல் மிகுந்த பெரும் தலைவராக இமானுவேல் சேகரனார் உருவாகுகிறார். 1945ஆம் ஆண்டு சுதந்திரத்திற்கு முன்னாலேயே இந்திய தேசிய இராணுவத்தில் நாம் இணைய வேண்டும் என்று கருதி பெரும் படை கொண்டு தமிழர்களை திரட்டி தமிழச்சிகளும் இணைந்து கொண்ட இந்திய இராணுவ புரட்சியாளர் சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களுடைய படையிலே நாமும் இணைய வேண்டும் என்று இணைந்து 1945இல் இந்திய இராணுவத்தில் பணியாற்றி 5 ஆண்டுகள் இந்த இந்திய தேசத்திற்காக உழைக்கிறார். 1947 விடுதலைக்கு பிறகு இவர் இந்திய இராணுவத்தின் முதன்மை பணிகளில் முன்னேற்றம் கண்டார். 1950ஆம் ஆண்டு வீடு திரும்புகிறார். யதார்த்தமாக வீடு திரும்பிய இமானுவேல் சேகரனார் அவர்கள் மீண்டும் சாதிய வன்கொடுமைகள் நிகழ்த்தப்படுவதை கண்ணார் கண்டு மீண்டும் இராணுவத்திற்கு செல்லாமல் மீண்டும் இந்த மண்ணிலே சாதியை ஒழிப்பதற்கு தன்னால் என்ற முயற்சிகளை முன்னெடுக்க வேண்டும் என்பதற்காக மீண்டும் முதுகுளத்தூரில் களமிறங்குகிறார் இமானுவேல் சேகரனார் அவர்கள். 1952இல் ஒடுக்கப்பட்டோருக்கான விடுதலை இயக்கம் என்கிற பேரமைப்பை தொடங்கி பசும்பொன் திருமகன் மாவட்டம் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்களில் கோலோச்சுகின்ற இந்த சாதிய வன்முறைகளை அடக்குவதற்கு தயாராக வேண்டும் என்று இளைஞர்களை திரட்டி 10,000 பேரை கொண்ட ஒரு குழுவை அமைத்து களம் காணுகிறார் இமானுவேல் சேகரனார் அவர்கள். 1952இல் ஒடுக்கப்பட்டோர் அமைப்பு தொடங்கியதற்கு பிறகு பல்வேறு வகைகளில் சாதிய ஆதிக்கவாதிகளால் இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கு சொல்லொண்ணா துயரங்களை கொடுத்தார்கள், துன்பங்களை கொடுத்தார்கள், கொலை மிரட்டல்கள் விடுத்தார்கள். எதற்கும் அஞ்சாத இமானுவேல் சேகரனார் அவர்கள் 1954ஆம் ஆண்டு சாதி ஒழிப்பு மாநாடை பரமக்குடியில் தொடங்குகிறார். அந்த மாநாட்டில் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் திரண்டு சாதி ஒழிப்பிற்காக களத்தை முன்னெடுத்துச் செல்கிறார்கள். அவ்வாறு போகிற போது 1957ஆம் ஆண்டு தனது சார்பாக சட்டமன்றத்தில் ஒருவரை நிறுத்தி தோல்வி காணுகிற ஒரு சூழல் துர்பாக்கிய நிலை ஏற்பட்டதற்கு பிறகு மீண்டும் இந்த மக்களை ஒருங்கிணைப்பதற்கான பணியை மேற்கொள்ள வேண்டும் என்று களத்தில் மீண்டும் தீவிரமாக ஈடுபடுகிறார். 1/9/1957 காடமங்கலத்தில் மூதாட்டி ஒருவர் இறந்து போக அந்த பிணத்தை எடுத்து கொண்டு போய் கல்லறையில் அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்பதற்காக செல்லுகிற போது சாதிய மேதாவிகள், ஆதிக்கவாதிகள் அந்த பிணத்தை எடுத்துச் செல்ல விடாமல் தடுக்கிற போராட்டம் சாதிய ஆதிக்கவாதிகளால் தொடங்கப்படுகிறது. அதை உடைத்தெறிகிறார். உடைத்தெறிந்த அந்த மூதாட்டியை இடுகாடு வரை கொண்டு போய் இடுகையிடுகிறார். இது மாபெரும் ஒரு புரட்சியாக அந்த பகுதியில் மாறிப்போகிறது. 5/9/1957 லாபியில் கிணற்றுக்குள் மனித மலத்தை கலந்த அவலக்கொடுமை நிகழ்ந்தேறியிருக்கிறது. இன்றைக்கும் அந்த கொடுமை நமது மண்ணில் வேங்கவயலில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் மனிதனுக்கு மனித மலத்தையே கொடுக்கிற அவல சூழல் இன்றும் உருவாகியிருக்கிறது என்றால் ஓராயிரம் இமானுவேல் சேகரனார்கள் இந்த புண்ணிய தேசத்தில் பிறக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஆவலாக இருக்கிறது, ஆசையாக இருக்கிறது. ஆக அந்த கிணற்று போராட்டத்தை தீவிரப்படுத்துகிறார், மக்களை ஒன்று திரட்டுகிறார். ஆயிரக்கணக்கான மக்களை ஒன்று திரட்டி அதற்கான நீதியை வென்றெடுக்க வேண்டும் என்று களத்திலே போராடுகிற போது சாதிய ஆதிக்கவாதிகள் எப்படியாவது இமானுவேல் சேகரனாரை கொலை செய்ய வேண்டும் என்கிற கொலைவெறியோடு பரமக்குடி, முதுகுளத்தூர் உள்ளிட்ட பல பகுதிகளில் நடமாடுகிறார்கள். 10/9/1957 ஆண்டு பரமக்குடியில் நடைபெற்ற சமாதான பொதுக்கூட்டம். பல்வேறு சமூக கட்டமைப்பை சார்ந்தவர்கள் ஒன்று கூடுகிறார்கள். இமானுவேல் சேகரனாரிடம் பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது. கிணற்றில் மலம் கலந்தவர்களை கைது செய்ய வேண்டும் என்று ஒரு பக்கம் போராட்டம், இன்னொரு பக்கம் இரட்டை குவளை முறைகளை ஒழிக்க வேண்டும் என்பது இன்னொரு போராட்டம். சேரி மக்கள் குடியானவர்களின் பகுதிகளுக்கு செல்ல முடியாமல் தடுப்பு சுவர்கள் இருப்பதை உடைக்கும் போராட்டம் என்று பல்வேறு வகைகளில் போராட்டங்கள் முன்னெடுக்கப்படுகிற இந்த சூழலில் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் அணிதிரண்டு இமானுவேல் சேகரனாரை ஆதரித்து களத்தில் குதிக்கிறார்கள். அப்பொழுதுதான் ராமநாதபுரம் ஜில்லாவை ஆண்டு கொண்டிருக்கிற மாவட்ட ஆட்சியர் அவர்கள் சமாதான பேச்சுவார்த்தையை பரமக்குடியிலே நடத்த வேண்டும் என்று சமாதானம் பேசுகிறார்கள். சமாதானத்தில் உடன்பாடு ஏற்படவில்லை. சாதிய ஆதிக்கவாதிகள் எப்பொழுதும் சாதியத்தை முன்னிறுத்தியே அந்த களத்தில் போராடினார்கள். ஆனால் இமானுவேல் சேகரனார் சாதியை ஒழித்தால் மக்களின் விடுதலையை வென்றெடுக்க முடியும் என்கிற மகத்தான கொள்கை முழக்கத்தோடு பரமக்குடியில் மீண்டும் பேரணியை துவங்குகிறார். காவல்துறை குவிக்கப்படுகிறது. ஆங்காங்கே கிராமங்களில் இருக்கிற மக்கள் மாட்டு வண்டி பயணத்தின் மூலமாகவும் நடைபயணத்தின் மூலமாகவும் பரமக்குடியை நோக்கி அலை அலையாய் திரண்டு வருகிறார்கள். இதை அறிந்த காவல்துறை எப்படியாவது இந்த போராட்டத்தை அடக்க வேண்டும், இல்லை என்றால் இது விபரீதங்களை கொண்டு வந்து முடியும் என்று கருதிய காரணத்தால் பசும்பொன் திருமகனார் அவர்கள் இந்த போராட்டத்தை உற்று கவனித்து கொண்டிருக்கிற சூழலில்தான் இதற்கு பின்னால் மறைந்திருக்கிற சாதிய சக்திகள் எப்படியாவது இமானுவேல் சேகரனாரை வீழ்த்திவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு பரமக்குடி மற்றும் முதுகுளத்தூர் பகுதிகளில் நடமாடுகிற போது இதை அறியாத இமானுவேல் சேகரனார் அவர்கள் 11/9/1957 பரமக்குடியிலே ஒரு நிகழ்ச்சியை முடித்துவிட்டு இரவு பயணமாக வீட்டிற்கு செல்லுவதற்காக போய்கொண்டிருக்கிற போது தனது 33வது வயதில் 6 பேர் கொண்ட கும்பலால் படுகொலை செய்யப்படுகிறார். இதையடுத்து பரமக்குடி கலவரம் தொடங்குகிறது. சொல்ல முடியாத துயரங்களை தந்திருக்கிற இமானுவேல் சேகரனார் படுகொலை பல படுகொலைகளுக்கு வித்தூட்டாக அமைந்து போய்விட்டது. இமானுவேல் சேகரனார் அவர்கள் எந்த களத்திலும் எந்த தளத்திலும் சோர்வடையாமல் இந்த மக்களின் விடுதலைக்காக களமாடி களத்தில் நின்றாரோ அந்த இமானுவேல் சேகரனாரை 6 சாதிய கயவர்கள், 6 சாதிய குண்டர்கள், 6 சாதிய மனநோயாளிகள் பலவந்தமாக வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார்கள். பரமக்குடி கலவரம் தொடங்குகிறது. காவல்துறை குவிக்கப்படுகிறது, துணை இராணுவப்படை அழைக்கப்படுகிறது. இருந்தாலும் அன்றைய சூழலில் 1957களில் பக்தவச்சலம் இந்த பகுதியினுடைய அமைச்சராக இருந்தபோது பக்தவச்சலத்தினுடைய அந்த அறிக்கையை மீறியே அங்கே இருக்கிற சாதி ஒழிப்பு போராளிகள் களத்தில் நின்று களமாடினார்கள். அந்த கலவரம் தொடங்குகிறது. சுமார் 18 மணி நேரம் நடந்த கலவரம் திகைப்பூட்டுகிறது. தமிழகத்தை திரும்பி பார்க்க வைத்த இமானுவேல் சேகரனார் படுகொலைக்கு பிறகு பலியெடுக்க வேண்டும் என்று இரு சாதிய மோதல்கள் தொடங்குகிறது. பசும்பொன் திருமகனார் அவர்களின் சமூக கட்டமைப்பை சார்ந்த தேவர் மக்களுக்கும் இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய சமூக கட்டமைப்பைச் சேர்ந்த தேவேந்திரகுல வேளாளர்களுக்கும் இடையே பகை மூண்டது, கலவரம் வெடித்தது. இரு தரப்பிலும் சுமார் 85 பேர் கொல்லப்படுகிற கலவரமாக, ஏன் சாதியத்தால் இதுவரை அதிகளவு படுகொலைகளை நிகழ்த்தியிருக்கிற தேசமாக பரமக்குடி முதுகுளத்தூர் கலவரம்தான் இன்றைக்கும் வரலாற்றில் எழுதப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையில் சுமார் இந்த கலவரத்தில் மொத்தம் 126 பேர் படுகொலை செய்யப்பட்டதாக புள்ளி விவரங்கள் கூறுகிறது. ஆனால் இதுவரை பரமக்குடியிலோ முதுகுளத்தூரிலோ மற்ற இரு பகுதிகளிலோ சாதியை ஒழித்திருக்கிறதா இந்த படுகொலைகள் என்றால் இல்லை, இல்லை, சாதியத்தை வளர்த்திருக்கிறது என்றுதான் நாம் சொல்ல முடியும். ஒவ்வொரு ஆண்டும் குரு பூஜை என்கிற கேலித்தனமான விழாவில் பல அடக்குமுறைகளும் ஒடுக்குமுறைகளும் நிகழ்கிறது. காவல்துறை கிட்டத்தட்ட ஒரு அடக்குமுறை சட்டத்தோடு அந்த மக்களை அடிமைப்படுத்துகிறது. அங்கே நடக்கிற 2 குரு பூஜைகள் சொல்லனா துயரங்களை மக்கள் அனுபவிப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அரசுகள் உத்வேகம் கொடுக்கிறது அந்த குரு பூஜைகளுக்கு. நினைவு நாள், பிறந்த நாள் என்கிற ஒரு சிறிய நிகழ்ச்சியை இவ்வளவு பெரிய நிகழ்ச்சியாக மாற்றி காட்டியதே அரசியலாளர்களும் அரசியல் பொறுக்கிகளும் தான். தனது ஓட்டு வங்கிக்காக இவ்வாறு மக்களை அடிமைப்படுத்துகிற நிகழ்ச்சியில் இந்த இரண்டு குரு பூஜைகளும் தொடர்ந்து நடைபெறுகிறது. ஆகையால் இந்த இரண்டு குரு பூஜைகளும் தடை செய்யப்பட வேண்டும். அவர்களுடைய நினைவை போற்றுவோம், அவர்களுடைய வரலாற்றை போற்றுவோம். ஆனால் குருபூஜை என்கிற பெயரிலே நடக்கிற அட்டூழியங்களையும் அக்கிரமங்களையும் கலவரங்களையும் கண்ணால் பார்த்து கொண்டிருக்க முடியாது. ஆகையால் அரசுகளே இதற்கு உத்வேகத்தையும் உறுதியையும் கொடுத்து நடத்த சொல்வது வேடிக்கையானதாக இருக்கிறது. அது யாராக இருந்தாலும் தமிழர் பூமியில் குருபூஜை என்கிற சொல்லாடலை தவிர்த்துவிட்டு நினைவு நாள் பேரணியை அமைதியாக நிலைநாட்டுவதற்கு இந்த அரசுகள் முன்வர வேண்டும். குருபூஜை என்கிற பெயரில் சாதியத்தை வளர்க்கிற இந்த ஆணவ போக்கை தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதையும் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். ஆகையால் இந்த மண்ணில் மாபெரும் மக்கள் தலைவர்களாக விளங்கிய அனைத்து தலைவர்களையும் நாம் மனமகிழ்ந்து அவர்களுடைய வரலாற்றை நினைவு கூர்வோம். இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய வாழ்வியல் ஒரு அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து விடுதலை பிறக்குமேயானால் ஒட்டுமொத்த இந்திய தேசத்தின் விடுதலை சிறப்பாக இருக்கும் என்று கருதிய காரணத்தால் தான் தனது 33 வயதிற்குள்ளேயே தனது மூச்சை அடக்கி கொண்டார். ஆக இன்றைக்கும் அந்த விடுதலை தணலை, விடுதலை கனல் நெருப்பை இன்னும் அணைக்க முடியாமல் பரிதவிக்கிறது பாரத தேசம். ஆனால் இந்த சாதிய அடக்குமுறைகளிலிருந்தும் ஒடுக்குமுறைகளிலிருந்தும் மக்களை காப்பாற்றுவதற்கு எண்ணற்ற Tamil தலைவர்கள் தியாக பூமியில் தியாகத்தை செய்திருக்கிற இந்த நேரத்தில் நாம் நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். சாதி ஒழிக்காமல் இந்த மக்களின் விடுதலையை ஒரு நாளும் வென்றெடுக்க முடியாது. ஆகையால் இந்த சாதி ஒழிப்பு களத்தில் வீரம் செறிந்த மரபுகளை அல்லது போர் முறைகளை உருவாக்கிய இமானுவேல் சேகரனாரின் நூற்றாண்டு பிறந்தநாள் விழாவில் அவருடைய நினைவு நாளில் மகத்தான மக்கள் எழுச்சியை பெறட்டும். அது சமத்துவத்துக்கான எழுச்சியாக இருக்கட்டும். இமானுவேல் சேகரனார் புகழ் ஓங்கட்டும், அவருடைய வரலாறு செழிக்கட்டும். நன்றி.